ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட நாலு இட்லி சாப்பிடுவாங்க. இந்த சாம்பார் வச்சா இது போல் சாம்பார் வச்சிங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல், இடியாப்பம், கிச்சடி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. இந்த குழம்பு எல்லா விதமான சா சாதம் வடித்து சாப்பிட்றதுக்கு கூட ஊற்றின்னு சாப்பிட்லாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்திங்க. அப்போ தாங்க நம்ம போ போடுற வீடியோவில் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பாருக்கு ரேஷன் பருப்புங்க, இதில் அரை கப்புங்க. பாசிப்பயிறு அதே போல் அரை கப்பு. இதை நல்லா கழுவி நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவி இது போல் எடுத்துன்னுக்குறோம். இது புளிப்புன்னு பார்த்தா நம்ம தக்காளி தான் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம். சின்ன சைஸ் தான் நான் போட்டுக்கிற பருப்புக்கு இது போதும். அதோட நம்ம புளி வந்து ஊற்ற போகிறதில்ல, இதுக்கு ஒரு இந்த தக்காளி புளிப்பு தான். சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம தக்கா தக்காளி எல்லாம் அரிஞ்சு போட்டோம். அது கூடவே கத்திரிக்காயும் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இந்த கேரட்டு போட்டுக்கலாம். கத்திரிக்காயும் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் பரங்கிக்காய் இருந்தாலும், அதாவது மஞ்சள் பூசணிக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த கத்திரிக்காயும் கேரட்டும் போட்டு தான் செய்ய போகிறேன். பச்சை மிளகா ஒன்று இது போல் கட் பண்ணி போட்டுங்க. அது கூடவே கறிவேப்பிலை போட்டுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் காம்போட போடுங்க இது போல். இப்போ தேவைக்கேற்ற தண்ணி. அந்த காய் பருப்பெல்லாம் முழுகிறோம் வெளியே தண்ணி ஊற்றிங்க. நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். இது ஒரு கால் ம மணி நேரம் கழித்து நம்ம இதை திறந்து பார்க்கலாம். அப்புறமா அந்த பருப்பு காயெல்லாம் நல்லா இழஞ்சிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். சின்ன கடாய் வச்சு கேஸ் பற்ற வச்சுக்கணும். இதில் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் தனியா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அது கூடவே கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம் கொஞ்சமாக போடுங்க. வெந்தயம் இது நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெந்தயம் கம்மியாக போடுங்க, இல்லைன்னா சாம்பார் கசப்பு எடுத்துடும். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்தாலும் போட்டுங்க, இல்லைன்னா இது போல் பருப்பு, மல்லி விதை அதெல்லாம் வறுத்து போட்டும் நீங்கள் குழம்பு வைக்கலாம். இது போல் வறுத்து போட்டோம்னா நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். ரெண்டுமே போட்டுக்கலாம், சாம்பார் பொடியும் போட்டுங்க. இது போல் அந்நேரத்துக்கு ரெடி பண்ணி போட்டு செய்யுங்க. நல்லா மணமும் வாசனையும் கம கம கமன்னு வீடே மணக்குங்க. இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போது காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் போட்டுங்க. பச்சை மிளகாயும் ஒன்று போட்டுருக்கோம். அதில் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இதை இந்த மிளகாயும் ரொம்ப கருகு விட்டுற போகிறீங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். மசாலாவை இது போல் அரைச்சி எடுத்துங்க. நம்ம வறுத்து வச்சது ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா காய் எல்லாம் நல்லா வந்து போயிருக்குது. இதில் பூண்டு போடுறது நான் மறந்துட்டேன். நீங்கள் பூண்டு சேர்த்துங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு போடும்போதே பூண்டு போட்டுக்குங்க. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. நீங்கள் அப்படியே கூட குழம்பு அந்த அரைச்ச மசாலா ஊற்றி கூட வச்சுங்க. என்ன கடைஞ்சோம்னா அந்த கேரட்டு கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு நல்லாயிருக்கும். டிப் இட்லி தோசைக்கு ஊற்றின்னு சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்குங்க. கடைஞ்சிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நல்லா இது போல் போல் கலக்கி விட்டுங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதி வரட்டும். நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம்.
கடாயை அடுப்பு மேலே வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம பருப்பெல்லாம் வறுத்த கடாயிலே தான். அதிலே கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சோம்னா அப்படியே முழுசு முழுசாக அந்த சாம்பாரில் இருக்கும்போது ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். சாம்பாரும் நல்லா கொச்சின்னுக்குதுங்க. ஒரு மூணு நிமிஷம் கொச்சா போதுங்க. இதை நம்ம வ வதக்கி கொட்டி கொட்டிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு பாதி பச்சை மிளகா போட்டோம் எண்ணெயில், இன்னும் நல்லா மணமாக இருக்கும். கூடவே பச்சை கருவேப்பிலை நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம அந்த சாம்பாரில் கொட்டிக்கலாம். இட்லி தோசைக்கு சுவையான சாம்பார் ரெடிங்க. கிச்சடி கூட ஊற்றின்னு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி தூவிடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட இட்லி போட்டு நல்லா சாப்பிட்லாங்க. சுட சுட இட்லிங்க, மல்லிகைப்பூ மாதிரி போட்டு நம்ம வச்ச சாம்பார் நல்லா அந்த சாம்பார் ஊற்றினா நல்லா பெரட்டி சாப்பிட்ணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்பா நல்லா வாசனை, மசால் வரத்தை அரைச்சி ஊற்றிருக்கிறோம் இல்லைங்க, அதனால் நல்லா வாசனை. இது பாருங்கள், கேரட்டெல்லாம் கூட அப்படியே ஒன்று மிசிஞ்சுதான் மிசியாதமாக இது போல் இருக்கணும். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நீங்களும் இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை பொங்கலுக்கெல்லாம் கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.